லிசாவின் கணவர் திடீரென்று மரித்து போனார். எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் அவள் கணவனை பாதித்த புற்றுநோய் வியாதி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் எதிர்பார்த்த காலத்திற்கு முன்னதாகவே மரணத்தை சந்திக்கச் செய்தது. மிகவும் தனிமையில் வாடிக்கொண்டிருந்த அவள் ஒரு நாள் தன்னுடைய அலமாரியை அடுக்கிக் கொண்டிருந்த பொழுது சிறிய தாளில் தன் கணவனின் கையெழுத்தைக் கண்டாள். நான் உன்னை நேசிக்கிறேன் என்ற வார்த்தை அவளை மேலும் உணர்ச்சி வசப்படச் செய்தது. கணவனின் பழைய உடைகளை எடுத்த பொழுது அங்கே அவள் கைகளில் கிடைத்த வாசகங்களும் you are my dream, I am with you இந்த வாசகங்களும் அவள் கணவனின் அன்பை பிரதிபலித்தன. இவையெல்லாம் அவளை ஓரளவு அமைதிப்படுத்தியது. இப்படி அவள் கணவன் எழுதிய வாசகங்களை வாசித்த அவள் கூறிய வார்த்தைகள் இதுதான். It felt like he was still here telling me to keep going. அவர் இப்படி என்னை குறித்து எழுதிய வாசகங்கள் வீட்டின் பல இடங்களில் எனக்கு கிடைத்த பொழுது அவர் என்னோடு இருப்பது போல நான் உணர்ந்தேன். நீ தொடர்ந்து துணிந்து செல் என்று என்னை உற்சாகப்படுத்துவது போல நான் புரிந்து கொண்டேன் என்று கூறினாள். நம்முடைய பாவங்களுக்காக மரித்த இயேசு கிறிஸ்துவும் உயிரோடு எழுந்து பரலோகம் சென்று விட்டாலும் தொடர்ந்து பரிசுத்த வேதம் மூலம் நம்மோடு பேசிக்கொண்டேதான் இருக்கிறார். வாழ்வில் எந்த ஒரு காரியத்தை குறித்து நாம் கவலை கொள்ளும் பொழுதும் அதை குறித்து பரிசுத்த வேதம் மூலம் நம்மோடு பேசுகிறார். கவலை வந்தாலும் கர்த்தருடைய வேதத்தை வாசியுங்கள். களிப்போடு இருந்தாலும் கர்த்தருடைய வேதத்தை மறக்க வேண்டாம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. இதுவே வழி, இதிலே நடவுங்கள் என்கிற கர்த்தரின் மெல்லிய சத்தத்தை பரிசுத்த வேதத்தின் மூலமாகவே நாம் கேட்க முடியும். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்றுதான் வேத வசனம் நமக்கு கூறுகிறது. இன்று நமது சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அவர் சத்தத்தை கேட்க பரிசுத்த வசனத்தை நாம் வாசிப்போமா?